தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் வாசிப்பது எம் ரவி மற்றும் அவினேஷ் ஜோன்சன் செய்தி ஆசிரியர் எம் லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் என் நேரத்திலும் வெளியேற்றப்படலாம் வெளியான முக்கிய அறிவிப்பு ஈரானில் உள்ள இலங்கையர்களை மீட்க களமிறங்கியுள்ள இந்தியா ஈரான் இஸ்ரேல் போரினால் இலங்கைக்கு ஆபத்தா சுங்கம் வெளியிட்டுள்ள தகவல் முப்பது லட்சம் ரூபாவாக குறைந்த வாகனங்களின் விலை இலங்கையர்களிடம் முக்கிய கோரிக்கை தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட சிக்கியுள்ள இருபத்தி எட்டு அரசியல்வாதிகள் விரைவில் கைதாகலாம் இஸ்ரேலின் முக்கிய மருத்துவமனையை தாக்கியளித்த ஈரான் கடும் கோபத்தில் நெதன்யாகு ஈரானில் இதுவரை அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு இரண்டாயிரம் பேர் படுகாயம் இருபது அணுசக்தி தளங்கள் பதினாறு எண்ணெய் வயல்கள் அழிந்தன உள்நாட்டு செய்திகள் முழு குடும்பத்தினருக்கும் அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடகினர் ஹேட்டன் மற்றும் வெள்ளப்பத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் விட்டு அந்நாட்டை வெளியேறுவதற்கு வசதிகளை ஏற்பாடு செய்ய இலங்கை தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் தெரிவித்துள்ளார் நேற்று ஒரு நாளில் மாத்திரம் நான்கு இலங்கையர்கள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு வசதி செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களான இன்று மற்றும் நாளை தூதரகம் திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் இலங்கைக்கு வந்திருப்பவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை ஜூன் பதினான்காம் தேதி போர் தொடங்கிய பின்னர் ஒருவரின் விசா காலாவதியாகி இருந்தால் சர்வதேச விமானங்கள் மீண்டும் இயங்க போது விமான நிறுவனங்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்று எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவே விசா காலாவதியாகிவிட்டாலும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க டிக்கெட்டுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது எனவே அவர்கள் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நேற்று நான்கு இலங்கையர்கள் இலங்கைக்கு திரும்ப விரும்புவதாக தூதரகத்திற்கு வந்தனர் அதன்படி கைரோவில் உள்ள எங்கள் இலங்கை தூதரகத்திற்கு தகவல் தெரிவித்தோம் அவர்களை எல்லை கடப்பதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டோம் வரும் நாட்களில் மேலும் பல இலங்கையர்கள் இவ்வாறு இலங்கைக்கு திரும்ப விரும்புவார்கள் என நம்புகிறேன் தூதராக அவர்கள் அனைவருக்கும் உதவ விரும்புகிறேன் இன்றும் நாளையும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் இத்தகையவர்களுக்கு உதவுவதற்காக தூதரகத்தை திறந்து வைத்திருக்கிறோம் என்றார் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு கடந்த பல நாட்களாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது இதன்படி இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு உதவி கோரி இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அத்துடன் எல்லை தாண்டுதலுக்கு சாத்தியமான இடங்களை இலங்கையர்கள் அடைய முடிந்தால் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது இந்த விடயம் தொடர்பாக இரு நாடுகளின் ராஜதந்திர பணிகளும் தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது இதற்கிடையில் இந்தியா ஏற்கனவே அதன் ஆபரேஷன் சிந்துவின் கீழ் தனது குடிமக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளது நூற்று பத்து இந்திய மாணவர்களை கொண்ட முதல் குழு வடக்கு ஈரானில் இருந்து வெளியேற்றப்பட்டு ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எல்லையை தாண்டி ஆர்மீனியாவிற்குள் சென்றது பின்னர் ஜூன் பத்தொன்பது அதிகாலையில் எழவேனில் இருந்து புதுடில்லிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டது ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டிற்கு வந்து சேர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவலி அருகோட தெரிவித்துள்ளார் போரினால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் இதுவரை எவ்வித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என ஊடக பேச்சாளர் சீவலி இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் ராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் நான்கு இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித்த ஹேரத் பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார் இஸ்ரேலிய ராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கையர்களை அருகிலுள்ள நாடுகளுக்கு வெளியேற்றி அவர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித் ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார் மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது இதே போன்ற பல வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தினால் இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது ஊடக சந்திப்பு ஒன்றில் இதனை தெரிவித்த வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் இந்திக்க சம்பத் மெரன்ஜிகே <saw> ි මකද අපේ වාහන ගන්න ැරිතැ ලක නුම්ටක්කරන දස්කන ප්‍රධාන් සමාගමක් ඉන්නව තා තව සමගම් තියනවා. ඉතින් ඒවාහන දැන් අරගෙන මාසකතෙ මිලියනෙ එකකින් තුනක වාහ ිලබස්ස වවා. එතතුට ජනතට මොකදන්නේ මිලදී ගත්ත කෙනට අදවාහනය ගත්තතාම් ඒ ඒ පුදගලනි මසකානයේ ිලියන ගාන්නත්බෑ. මන්සාර වාගනங்கள் ප්‍රබලමடைයිந்து வருම්, අදේ வேலගල් වාගනඉරකොමොදී තඩයි නක පටදයි தொடොර්දපුදිය සබාල්ගயும் ඒ පතිඩන. பிரபலமான மின்சார வாகனங்களை தவிர கட்டுப்பாடுகள் அளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த மாதங்களுக்குள் இரண்டு முதல் மூன்று மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளன இது சீன மின்சார வாகன சந்தையில் நிலவும் விரைவான மாதிரி மாற்றங்கள் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார் சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகிறார்கள் இது பழைய மாடல்களின் விரைவான மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கிறது ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்கள் இருந்தபோதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கிறார்கள் என்றும் வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் இந்திக சம்பத் மெரெஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார் මලියනක கொල්பනව செய்ய පට ஒரு சීනමින්සාර භාගනம் ஐந்து அලது ஆறு ஆண்டுகளுக்குள் அதன் மறு දිපனைමදිப்பල් ඒ முதල් 8 මියன் ரூபாய்கள் குறைக்கடம் என்று මෙරஞ்சගේ සොටිකාට ඔල්ලා චීන වෙලඳපල හරි ලොකු, ලකමදන් ඉලෙක්්‍රික්හන්තා වෙලඳ පලතිින් වාහනෙ වෙළඳපල ලොකෙන් ලොකුවෙන්න එම නිස්පාකයන් විසින් කරන්නේ ඒ වාහන මොඩල්ල කික්මට අලුත් කර ඒ හැකි අවතින එතකොඩ වෙන්න මගද මේ අපි ගන්නහන වුරු තුරක්කෙතර ගඩාපරන ජානයහම කරන්න ජපාන්වාහන යම්සි පොඩි පොඩි වෙනස් කංකල එක වාහන වටිනාගම තියන හැමදාම එක තම ඒ වෙලඳ වටිනාකමක්වාහේ චීනවාහනල හෙමනේ මහිත අවබුද්ධක්ඇති වල හත්පසි වාන . இரண்டு தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் இதில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது போலீசாரின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக நம்பப்படும் பணத்தை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகள் சொத்து வாங்கியுள்ளனர் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன துறையின் முன்னாள் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது மேல் சரக்கமுவ வடமேல் மாணங்களிலும் நுவரெலியா கண்டி காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய தெற்கு வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் மின்னலாபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது செய்திகள் ஈரானின் அராக் நகரில் உள்ள அணு உலை கடின நீர் ஆலை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் இஸ்ரேலின் முக்கிய மருத்துவமனை மீது ஈரான் நேற்று ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் நேற்று ஏழாவது நாளாக தொடர்ந்தது ஈரானின் அராக் நகரில் அணு உலையில் பயன்படுத்தப்படும் கடின நீர் தயாரிப்பு ஆலை உள்ளது அங்கு தாக்குதல் நடத்தப்போவதால் அருகில் வசிக்கும் மக்கள் அப்பகுதியை விட்டு வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தது இந்நிலையில் அராக் நகரின் கடின நீர் ஆலை மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று காலை குண்டுகளை வீசின இந்த ஆலையை ஈரான் ஏற்கனவே வெறுமை செய்திருந்தது இதனால் இங்கு அதிக பாதிப்புகள் ஏற்படவில்லை கதிர்வீச்சு கசிவு அபாயமும் ஏற்படவில்லை இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறுகையில் அணு ஆயுத தயாரிப்புக்கு அணு உலைகளை பயன்படுத்துவதை தடுப்பதற்காக இங்கு தாக்குதல் நடத்தினோம் ஈரானின் நட்டான்ஸ் பகுதியில் உள்ள மற்றொரு அணுசக்தி மையம் தொடர்பான இடத்திலும் தாக்குதல் நடத்தினோம் என்றனர் இதற்கு பழிவாங்கும் வகையில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள மருத்துவ மையம் மீது ஈரான் நேற்று ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது இந்த மருத்துவமனை ஆயிரம் படுக்கைகள் கொண்ட முக்கிய மருத்துவமனையாக செயல்பட்டு வந்தது ஏவுகணை தாக்குதலில் மருத்துவமனையின் பல பகுதிகள் சேதமடைந்தன பலர் காயமடைந்தனர் அவர்களுக்கு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது பலத்த சேதம் அடைந்ததால் இந்த மருத்துவமனை நேற்று மூடப்பட்டது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பவர்களை தவிர மற்ற நோயாளிகள் இங்கு வர வேண்டாம் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது இஸ்ரேலில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலில் பல மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்கள் எல்லாம் அடித்தளத்தில் வாகன நிறுத்தும் இடங்களில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இந்த தாக்குதலுக்கு ஈரானின் கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் தகுந்த பதிலடியை பெறுவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஈரானில் இதுவரை பேர் உயிரிழந்துள்ளனர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர் ஈரானின் முக்கிய சக்தி தளங்கள் எண்ணெய் வயல்களும் அழிந்துள்ளன என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன கடந்த பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஈரான் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதல் நடத்தியது இரு நாடுகளிடையே ஏழாவது நாளாக நேற்றும் போர் நீடித்தது கடந்த ஏழு நாட்களில் ஈரான் தலைநகர் தேரான் உட்பட அந்த நாட்டின் ஆயிரத்து நூறு இடங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன குறிப்பாக ஈரானின் அணுசக்தி தளங்கள் ஆயுத உற்பத்தி ஆலைகள் எண்ணெய் வயல்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது இதில் ஈரானின் இருபது அணுசக்தி தலங்கள் பதினாறு எண்ணெய் வயல்கள் அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன ஈரானின் போர்டோ நகரில் மலைக்கு கீழே சுமார் தொன்னூறு மீட்டர் ஆழத்தில் அந்த நாட்டின் மிக முக்கிய அணுசக்தி தளம் செயல்படுகிறது இந்த தளம் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது ஆனால் ஈரானின் பதிலடியால் அதனை அளிக்க முடியவில்லை இஸ்ரேல் தாக்குதலில் ஈரான் ராணுவத்தின் பதினோரு சிரேஷ்ட தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர் ஈரான் முழுவதும் நான்கு ராணுவ வீரர்கள் உட்பட அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர் தலைநகர் தேரான் வெறிச்சோடி காணப்படுவதாக கூறப்படுகின்றது பெரும்பாலான மக்கள் தலைநகரை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர் தேரானில் உள்ள ராணுவ தலைமையகங்கள் அணுசக்தி தளங்கள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன அங்குள்ள எண்ணெய் வயல்கள் தீப்பிடித்து ஏறிக்கின்றன இஸ்ரேல் போர் விமானங்கள் ட்ரோன்கள் ஏவுகணைகள் பெரும்பாலும் தலைநகர் தேரானை குறிவைத்தே தாக்குதலை நடத்தி வருகின்றன ராணுவ ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது இதே நேரம் ஈரான் ராணுவ தரப்பில் இஸ்ரேலை குறிவைத்து இதுவரை ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன மேலும் ஆயிரம் ட்ரோன்கள் மூலமும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன இஸ்ரேலின் டெல் உட்பட பல்வேறு பகுதிகளை குறிவைத்து ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது கடந்த ஏழு நாட்களில் இஸ்ரேல் முழுவதும் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் இஸ்ரேலின் அனைத்து ரூம் என்ற அறைகள் உள்ளன ஏவுகணைகள் இஸ்ரேல் எல்லைக்குள் போது அபாயோலி எழுப்பப்படுகிறது அப்போது பொதுமக்கள் பதுங்கு அறைகளில் தஞ்சமடைகின்றனர் இதனால் இஸ்ரேலில் உயிரிழப்பு குறைவாக இருக்கிறது என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன எனினும் தெல் அவை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் உள்ள முகாம்கள் அடுக்குமாடி குடியிருப்புகள் ஈரான் ராணுவ அலுவலகம் தகர்க்கப்பட்டுள்ளது மேலும் ஈரானுக்கு ஆதரவாக லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர் காசாவின் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலை குறிவைத்து தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன இதனால் இஸ்ரேல் பல தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கிறது இலங்கையில் பெற்றுக்கொள்ளாக் வலையமைப்பில் இருந்து ஆர்இ இடைவெளி பதிவிட்டு தொள்ளாயிரத்து அறுபது குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்